வாசனை பொருட்களோட சாமிக்குரிய பொருட்களையும் சேர்த்து ஒரு சாம்பிராணி ஒன்று ரெடி பண்ணி 5 வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். வீட்டில் நல்ல வாசனையும் இருக்கும், நல்ல வைப்ரேஷனும் இருக்குங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு கப் அளவு பால் சாம்பிராணி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே குங்குலியம் ஒரு கப்பு. குங்குலியம் இந்த மாதிரி கல் மாதிரி இருக்கும், வெள்ளை குங்குலியம் கேட்டு வாங்குங்க, நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். அடுத்ததாக மருதாணி விதை, இது மகாலட்சுமிக்குரிய பொருள். இந்த மாதிரி இருக்கும். இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஒரு அரை கப் அளவு எடுத்துக்கலாம், 25 கிராம்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நாய்க்கடுகு பைரவர்க்குரியது, இந்த மாதிரி இருக்கும். இதையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி 25 கிராம் அளவு எடுத்துக்கலாம். அடுத்து 25 கிராம் அருகம்புல் பொடி விநாயகருக்குரியது, 25 கிராம் வேப்பிலை பொடி அம்பாளுக்குரியது, 25 கிராம் வில்வம் பொடி சிவனுக்குரியது. இந்த பொடியெல்லாம் கலந்துட்டு இது கூடவே 3 ஸ்பூன் அளவு தசாங்கம் பவுடர்னு கடைகளில் விற்கும், நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதையும் கலந்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக ஜவ்வாதும் சேர்த்துட்டு ஃபைனலாக வெண்கடுகை அப்படியே கலந்துருங்க. ஏன்னா கடுகு வெடிக்கும் போதெல்லாம் வீட்டில் இருக்க திருஷ்டி எடுக்கும். எல்லாத்தையும் கலந்துட்டு வீட்டில் தொடர்ந்து இந்த சாம்பிராணி யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்ல வைப்ரேஷனை உணரலாம்.